வடிபடும் கடி கணபதி அருளின வடிவின பயில்வனி வலமுறை இறையே. கடலரவம் சிலம்பொலியலம்பும் நிமல திரு மேனி வரைகடு மகளோர் பாகமற் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடைய கரை கடு சந்தும் காரடி பிளவும் அளப்பெருங்கணமணி வரன்றி குறை கடலோரம் நித்திலம் கொழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே. சொற்றுணை
வேதியன்
சோதி வானவன் பொற்றுணை தீரத்தடி பொருந்த கை கற்றுணை பூட்டியோர் கடலில் பாக்கினும்
நத்துணை ஆவது நமச்சிவாயவே.
பெருமானே அருளாளா எத்தான் மறவானே நினைக்கும் மலத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தான் உனக்காளாய் இனியதே எனலாமே. பூசுவதும் பூண்பதுவும் பொன்கரமும் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் அவ்வுயிர்க்கும் இயல்பானார் சாடலோ. கனியை கரையில்லா கருணை கடலை மாணிக்கமலை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் உள்ளங்கள் செற்றம் திருமேனி
இல்லை.
பாலித்து நத்தம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
நமக்கே
பூத பரம்பரை ஒழிய புனித
பரவுவான்.
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா தனம் தரும் தெய்வ வழியும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா கணம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. மயிலேறி விளையாடும் முகமொன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, வேந்தனுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் கழலடி போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நன்றி. ஈலிங் கனகதுர்க்கம்மன் ஆலயத்திலே 27 வருடமாக சைவ சித்தாந்த பள்ளி பாடசாலையை நடத்தி வருகின்றார்கள். இந்த மாணவர்கள் இப்படி ஒழுங்கி நிற்க அந்த பாடசாலை ஆசிரியர்கள் அதிபர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். எல்லாரும் வாங்க. 27 ஆண்டுகளாக இந்த ஒரு சிறந்த ஒரு பணி, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் பார்த்தால் திருமுறை, தமிழ் பள்ளி ஆகிய பாடங்களை இங்கே நடத்தி வருகின்றார்கள். தங்களுடைய வேலைகளை விட்டு 27 வருஷம் என்பது பெரிய ஒரு வருடம். கடந்த 2 ஆண்டுக்கு முன்னும் வெள்ளி விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆகவே அந்த நடத்துகின்ற ஆசிரியர்கள் அதிபர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர் அனைவருக்கும் உங்கள் எல்லோருடைய கரகோஷமும் நிச்சயமாக கொடுக்க வேண்டும். சத்தம் கேட்கல கொஞ்சம் எனக்கு. நன்றி நன்றி. அவர்கள் பாடசாலை சார்பாக இப்போது ஒரு ஆசிரியருக்கு இங்கே பொன்னாடை போர்த்து கௌரவிக்கின்றோம். கீதா ஆசிரியர்களுக்கு அவை இந்த பாடசாலை சார்பாக பொன்னாடை போர்த்த இருக்கின்றோம். பொன்னாடை அணிவிப்பதற்காக நடன ஆசிரியர் ஸ்ரீமதி நித்யராம் மஜூரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. அவர்கள் பாடசாலை சார்பாக ஆசிரியர் சுகிதா அவர்களுக்கு ஆசிரியருக்கு இங்கே பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். மாணவர்களுடைய சான்றிதழ் இன்னும் 2 மணி நேரத்தில் வழங்கப்படும். உங்களுக்கு தெரியும், மனசு சர்டிஃபிகேட் கொடுத்தா நீங்கள் சென்று விடுவீர்கள். அதனாலே மாணவர்களுடைய சான்றிதழ் 2 மணி நேரத்திலே நடைபெறும் என்பதை இடம்பெறும். இப்போது பங்கு பற்றிய மாணவர்களுடைய விவரம்.
இதில் பங்கு பற்றின மாணவர்கள் கவிசன் செல்வகுமாரன், தஷ்மிகா செல்வகுமார், யாழினி கோபிநாத், மாலதி கோபிநாத், சங்கவி சத்யநாதன், நிதின் சந்தகுமார், கீர்த்திகன் பொன்னம்பலம், யஷ்னி பிரேமச்சந்திரன், வைஷவி அரவிந்தன், அஸ்விகா செல்வகுமாரன், முகிலன் சுகேந்திரன், ஹரணி குலதேசிகர், ஐஷினி பாலகுமார சர்மா, அக்ஷனி பாலகுமார் சர்மா, ஹவினல முகிலன், அஸ்வி பிரேமச்சந்திரன், தரணி குலதேசிகர், ஹரிஷ் அரவிந்தன். மாதேஷ் திருசெல்வம்.
இப்பொழுது வரவேற்புரை வழங்க சர்வதேச இந்து இளைஞர் பேரவையின் உப தலைவர் செல்வி யசிகா நித்யானந்த அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சர்வதேச இந்து இளைஞர் பேரவையின் 13வது மார்கழி உற்சவ நிகழ்வுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த நிர்வாக சார்பில் நன்றியுடன் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
இந்த விழாவை சிறப்பாக நடாத்த இந்த மண்டபத்தை வழங்கிய ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் நிர்வாக சபை, அறங்கால சபை மற்றும் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசியுரை வழங்க இருக்கும் சிவாச்சாரியர்கள் மற்றும் வாழ்த்துரை வழங்க இருக்கும் பெரியவர்களுக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவிக்கின்றோம். ஒலி அமைப்பு வழங்கும் திரு மதி அவர்கள், வீடியோ bakthiuk Thiru Velurajah அவர்கள் மற்றும் புகைப்படம் வழங்கும் திரு சிவஞானம் சுந்தரம் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பன்னிசையை அரங்கேற்ற வந்துள்ள ஈலிங் சைவ சித்தாந்த பள்ளி மாணவர்களுக்கு எங்கள் வணக்கங்களை தெரிவிக்கின்றோம். வாய்ப்பாட்டு, வயலின், வீணை, நடனம் வழங்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கலைஞர்களுக்கும் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து மத்திய உணவு வழங்குபவர்களுக்கும் உதவி செய்யும் அன்பர்களுக்கும் வணக்கம். இறுதியாக இந்த விழாவில் காலையில் இருந்து மாலை வரை பல நிகழ்ச்சிகள் வழங்கப்படும். அது அனைத்தையும் மாலை வரையும் கண்டு மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வரவேற்புரை வழங்கிய செல்வி ஜெசிகா நித்யானந்தாக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
ஆசியுரை வழங்குவதற்கு ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலயத்தின் சிவஸ்ரீ பராபர குருக்கள் ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. எல்லாம் வல்ல அன்னை கனகதுர்க்கை அம்பாளினுடைய திருவடிகளை போற்றி வணங்கிக் கொண்டு இன்றைய தினம் சர்வதேச இந்து இளைஞர் பேரவையினாலே எங்களுடைய கனகதுர்க்கை அம்பாள் ஆலய மண்டபத்திலே இந்த மார்கழி உற்சவத்தை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற ஆரம்பித்திருக்கின்ற இந்த ஸ்தாபகத்தினுடைய ஸ்தாபகர் இலக்கிய கலைமணி அன்புக்குரிய கணேஷ்குமார் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த ஆலயத்தினுடைய தமிழ் பள்ளி அதிபர் உயர்திரு ராஜமனோகரன் ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் காலை நேர வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, சென்ற 13 வருடங்களுக்கு முன்பதாக இங்கிருக்கின்ற அனைவரையும் ஒன்று திரட்டி தன்னாலான ஒரு மிகப்பெரிய பணியை ஆரம்பித்திருக்கின்ற அன்புக்குரிய இந்த மன்றத்தினுடைய ஸ்தாபகர் கணேஷ்குமார் அவர்கள் தன்னுடைய சிறு பாரம்பரியம் முதலிலே மிகவும் ஆளுமை கொண்ட ஒரு மனிதராக விளங்குகின்றார். அவர் பல துறையிலும் தன்னை வளர்த்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறந்த அறிவாளி. ஊரிலே இருக்கும் பொழுது பன்னிசை ஓதுதல், சமய பிரசங்கங்கள் செய்தல், இலக்கியங்கள் எழுதுதல் முதலிய அனைத்திலும் தன்னை வளர்த்த ஒரு ஆளுமையானவர். இந்த லண்டன் மாநகரிலே வசித்து வந்து ஒரு கனவாக இங்கிருக்கின்றவர்களுக்கு தன்னாலே என்ன முடியுமோ அவற்றை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய கனவிலே இதை நினைத்து இதை இன்று 13 வருடங்களாக வெற்றிகரமாக உங்கள் எல்லோருடைய உதவிகளோடும் பெரும் முயற்சிகளோடும் இந்த விழாவினை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். அவருடைய குலதெய்வத்தினுடைய திருவருள் தான் அவருக்கு இவற்றை எல்லாம் முன்னோடியாக செய்து கொண்டிருக்கின்றது, அவரை நடாத்தி கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய கணேஷ்குமார் அவர்கள் இங்கிருக்கின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து எதிர்காலத்திலே இந்த மாணவ மாணவிகளினுடைய அவர்களுக்குள்ளே புதைந்திருக்கின்ற விழுமியங்கள், செயற்பாடுகள், திறமைகள் எல்லாம் இவ்வாறான மேடைகளிலே கொண்டு வந்து சமய போட்டி வைத்தல், பேச்சு போட்டி, சங்கீத போட்டி, வாய்ப்பாட்டு முதலியவற்றை எல்லாம் அவர்களை பாட வைத்து அவர்களுடைய திறமைகளை எல்லாம் வளர்த்து மேடைகளிலே பரிசில்கள் வழங்கி அவர்களை நல்ல சிறந்த ஆளுமை மிக்க மனிதர்களாக மாற்றுகின்ற ஒரு பெரிய ஒரு பண்பை அவர் இந்த சமய பேரவை மூலமாக செய்து வருகின்றார். இவற்றுக்கு அவருடைய இந்த மன்றத்தினுடைய
ஏற்பாட்டுக்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த கனகதுர்க்கை அம்பாள் ஆலய மண்டபத்திலே காலையிலே ஆரம்பமாகி இருக்கின்ற இந்த நிகழ்வானது இங்கிருக்கின்ற அனைவரும் இன்னும் நிறைய பெற்றோர்கள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் வந்திருந்து, பெரியவர்கள் எல்லாம் வந்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இந்த ஆலய அறப்பணியாளர்களுடைய அன்பா.
மிகவும் சந்தோஷமாகவும் ஆரம்பமாகி இருக்கின்றது. எல்லாம் வல்ல கனகதுர்க்கை அம்பாள் திருவருள் எல்லோருக்கும் கிடைத்து இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்கின்ற மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் பல சுமைகளுக்கு மத்தியிலே தங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே எல்லோருக்கும் வேலை பளுக்கள் அதிகம் இருந்தாலும் எங்களுடைய மொழி, சமயம், கலை, கலாச்சாரம் முதலிய விழுமியங்களை